சிலுவை முன்னுக்கு தான் இருக்கு, ஆனால் நம்ம சிலுவைக்கு நேராக போகல, ரிவர்ஸில் போயிட்டுருக்கோம். ஆ எத்தனை பேர் இந்த இந்த பாட்டை உங்கள் பெப்டிசம் டைமில் தண்ணி ஞானசானம், ஆ முழுக்கு ஞானசானம் பெறும்பொழுது இயேசுவின் பின்னால் போக துணிந்தேன், இயேசுவின் பின்னால் போக துணிந்தேன், இயேசுவின் பின்னால் போக துணிந்தேன், பின்னோக்கி நான் பின்னோக்கி நான், சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே அப்படின்னு சொல்லி பாடணும். இப்போ சிலுவையை நோக்கி போகிறோமா இல்லை உலகத்தை நோக்கி போகிறோமா? ரிவர்ஸில் போயிட்டுருக்கோமா? சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே, ரிவர்ஸில் போயிட்டுருக்கோம். சிலுவை முன்னுக்கு தான் இருக்கு, ஆனால் நம்ம சிலுவைக்கு நேராக போகல, ரிவர்ஸில் போயிட்டுருக்கோம். Do you know that we are cheating ourselves? We are cheating ourselves. நாம் நம்மளே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நாம் நம்மளே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நிஜம் உண்டாவதாக, நிஜம் உண்டாவதாக. Let's reality take place. Okay, reality take over. நிஜம் நம்மளை ஆட்கொள்ளட்டும், நிஜம் நம்மளை சுதந்திரித்து கொள்ளட்டும். அல்லேலூயா. அப்போ உங்கள் வாழ்க்கை நிஜமாக இருக்கும். நீங்கள் கோவப்பட்டாலும் நிஜமாக கோவப்படுவீங்க, கடுப்பானாலும் நிஜமாக கடுப்பாவீங்க, சந்தோஷமானாலும் உண்மையான சந்தோஷம். சில பார்த்தோன்னே போன பிறகு இதுங்கெல்லாம் பார்க்கணுன்னு இருக்கு போகிறோம். அதெல்லாம் வந்து கிளுகிழுப்பு, நடிப்பு. சம நிஜத்தை விரும்புவோம். ஆமென். நிஜத்தை விரும்புவோம். அல்லேலூயா. நிஜம் நடக்கும். ஏன்னா நம்ம வாழ்.